இன்றைய திருக்குறள் சான்றாண்மை குறள் ஒன்று கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு பொருள் நல்ல குணங்களால் நிறைந்து வாழும் சான்றோர் நல்லவற்றையெல்லாம் தம் கடமை என மேற்கொண்டு வாழ்வர் குரல் இரண்டு குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் என் நலத்துள்ளதோ ஒன்று பொருள் நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை அதனை விடுத்து பிற நலன்கள் எவ்வகையிலும் பெருமை சேர்க்காது குறள் மூன்று அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஒன்றிய தூண் பொருள் அன்புடைமை நாணம் பிறர்க்கு உதவுதல் உயிர்களிடத்து இரக்கம் உண்மை பேசுதல் ஆகிய ஐந்தும் சான்றாண்மையை தாங்கும் தூங்கல் குறள் நான்கு கொல்லா நல கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு பொருள் தவம் என்பது பிற உயிர்களை கொல்லாமையே சால்பு என்பது பிறர் குறைகளை சொல்லாமையே குறள் ஐந்து ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை பொருள் ஒரு செயலை செய்பவர்க்கு வலிமை தருவது பணிவுடன் நடத்தலை அதுவே சான்றோர்க்கு தம் பகைவரை பகைமையில் இருந்து மாற்றி நட்பாக்குவதற்கு ஏற்ற கருவி அடுத்து குரல் ஆறு சால்விற்கு கட்டளை யாதின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொழல் பொருள் தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்து ஏற்பட்ட தோல்வியையும் ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும் அப்பன்பே ஒருவரின் சான்றாண்மையை அளந்தறிவதற்கான உரைகள் ஆகும் குரல் ஏழு இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு பொருள் பொருள் தீங்கு இழைத்தவர்க்கும் நன்மையே செய்தல் வேண்டும் அவ்வாறு செய்யாமற் போனால் சால்பெண்ணும் தகுதியால் எப்பயனும் இல்லை குறள் எட்டு இன்மை ஒருவர்க்கு இழிவன்று திண்மை உண்டாக பெறின் பொருள் சால்பென்னும் அன உறுதி உண்டாக பெறுமானால் ஒருவனுக்கு பொருள் இல்லாததனால் ஏற்படும் வறுமை ஒரு குறையாகாது குரல் ஒன்பது ஊழி பெயரினும் தம்பெயரார் சான்றாண்மைக்கு ஆலி எனப்படுவார் பொருள் சான்றாண்மை என்னும் பண்பிற்கு கடலின்று புகழப்படுபவர் உலகமே அழியும் ஊழிக் காலம் வந்தாலும் தம் நிலையில் வேறுபடாமல் இருப்பர் குரல் பத்து சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு தாங்காது மண்ணோ பொறை பொருள் சான்றோர்களின் சான்றாண்மை குணத்தில் குறைவு ஏற்படுமானால் இவ்வுலகமும் பொறுமை என்னும் தன் பாரத்தை தாங்காது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ டூ ஆல்